எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் தீவம்பாள் பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்குங்க. இதுல நான்கு மாணவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் உழைக்க வக்கு இல்லாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னோட மேற்கூரையையும் பாத்துக்க தெரியல, தமிழ்நாட்டுல உள்ள ஒருத்தருக்கும் நல்லது செய்ய தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கிற ஸ்டாலின் நீங்க எதுக்குதான் லாயக்கு? என்ன அரசாங்கம் நடத்திட்டு இருக்கீங்க? இப்பதான் திருவண்ணாமலையில உள்ள அங்கன்வாடி பள்ளியில மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்குங்க குழந்தைங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மேற்கூரை இடிஞ்சு விழுந்து நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. அந்த குழந்தைங்க கதறி அழுத காணொலியை எல்லாரும் பார்த்தோம், கண்டனம் தெரிவிச்சோம். ஆனா தொடர்ந்து இந்த மாதிரி இவ்வளோ அலட்சியமா இருக்கிற இந்த திமுக அரசாங்கத்தை யாருதான் வந்து தண்டிக்கிறது, யாருதான் திருத்துறது? உங்களோட பையன் உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்றத்தோட தலைவனா இருக்கிற பள்ளி கல்வித்துறை கொஞ்சம் கூட தகுதியே இல்லாம அரசுக்கு அதிகாரத்துக்கு வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி, இதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? நான்கு மாணவர்கள் படுகாயம் அடைஞ்சு இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன செய்ய போறீங்க? அந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி கட்டி மூணே மாசம் தாங்க ஆகுது. புது கான்கிரீட் பில்டிங்கோட மேற்கூரை இடிஞ்சு விழுதுன்னா என்ன லட்சணத்துல கட்டியிருப்பீங்க? கான்ட்ராக்டர் யாரு? டெண்டர்ல எவ்வளவு லஞ்சம், எவ்வளவு கொள்ளையடிச்சீங்க, எவ்வளவு லஞ்சம் யாரு வாங்குனாங்க, யாரு கொத்தனாரு, யாரு சித்தாளு, ஏன் ஒழுங்கா கட்டல, கான்ட்ராக்டர் யாரு, இன்ஜினியர் யாரு? இவ்வளவு கேவலமா அரசாட்சி நடத்திக்கிட்டு நீங்க மத்த கட்சியை பத்தி கிண்டலும் நக்கலும் அடிச்சிட்டு இருக்கீங்களே, உங்களோட ஆணவம் திமிரு எந்த அளவுக்கு இருக்கும்? ஒரு சர்வாதிகார ஆட்சியை நீங்க வந்து தமிழ்நாட்டுல நடத்திட்டு இருக்கீங்க. டோப்பா முதல்வர்களே, பொம்மை முதல்வர் மாதிரி இருந்துகிட்டு உங்களோட பிஏ எழுதி தர துண்டுச்சீட்டை படிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட லாயக்கே இல்லாம ஒவ்வொரு துறையிலையும் படிக்காத அமைச்சர்களை நியமிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனும் பணம் சம்பாதிச்சு தமிழ்நாட்டையே இன்னைக்கு வளைச்சு போட்டுட்டு கொழுத்து திரிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் அவன் அவங்களுக்கு ஓட்டு போட்ட தமிழ்நாட்டு சனங்க தான். இன்னைக்கு பாதிக்கப்பட்டு தலையில அடிச்சுட்டு ஐயோ அம்மான்னு கதறி அழறதும் அதே தமிழ்நாட்டு சனங்க தான். மக்களே, நீங்க தான் திருந்தணும், நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். இன்னைக்கு நாலு குழந்தைங்க அடிபட்டு படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதுல எல்லாருமே நல்லபடியா மீண்டு வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே நம்புறோம். கண்டிப்பா அவங்க வந்து நல்லபடியா கடவுள்கிட்ட ஆஹ் ஆசீர்வாதத்தோட நல்லபடியா மீண்டும் மீண்டும் வந்து நல்லபடியா வருவாங்க அப்படிங்கறத எல்லாரும் நம்புறோம். இதேதான் வழக்கம். அவர் அரசாட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முன்னூற்றுக்கு மேற்பட்ட அங்கன்வாடிகள்லையும் ஊராட்சி நடுநிலை பள்ளிகள்லையும் இந்த மாதிரி மேற்கூரை விபத்து நடந்திருக்கு. நீங்க வேணா இதை கூகுள்ல செக் பண்ணி பாருங்க.
மறைக்கப்பட்ட தகவல் இல்லாமலே வந்து முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள்ல இந்த மாதிரி மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தகுதியே இல்லாத ஒரு பள்ளி கல்வித்துறையை அமைச்சு வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் பண்றது? தமிழ்நாட்டு சனங்க என்னைக்குதான் மாற போறீங்கன்னு தெரியல. ஒரு நல்ல தலைவனை நீங்க தேர்ந்தெடுக்கணும். வரக்கூடிய தேர்தல்ல நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க, நல்ல கட்சிக்கு ஓட்டு போடுங்க. வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் மற்ற கட்சியை வந்து கிண்டல் அடிச்சு போடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. இன்னைக்கு பாதிக்கப்படுறது உங்க குழந்தையும் எங்க வீட்டு குழந்தையும் தாங்க. தயவு செய்து உணருங்க. அவங்கெல்லாம் அழகா சொகுசா வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல மற்ற சப்ஜெக்ட் படிச்சுட்டு போயிடுவாங்கங்க. நம்ம பிள்ளைங்க தாங்க அங்கன்வாடியிலையும் அரசு பள்ளியிலையும் போய் படிக்குது. அதோட தரம் எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. நிறைய பொண்ணுங்க மாணவிகளுக்கு க- சரியான கழிப்பறை வசதி கூட இல்லைங்க. மாதவிடாய் நேரத்துல அந்த ம- பள்ளி மாணவிகள்லாம் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அத கூட இந்த அமைச்சரால ஒன்னும் பராமரிக்க முடியலன்னா இவங்கெல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கணுங்க? எதுக்குங்க உயிரோட இருக்கணும்? மக்கள் இவங்களுக்கு எல்லாம் நல்ல முடிவு சொல்லுவீங்கன்னு நாங்க நம்புறோம். நன்றி.